எனதருமை தமிழ் சொந்தங்களே, பொதுவா சம்பந்தப்பட்டவர் பார்க்கிற வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த செய்தியை ஸ்டாலின் சார் பார்க்கிற வரைக்கும் ஷேர் பண்ணணும். ஏன்னா கிராம சபைங்கிற பேர்ல அவர் நடத்தின நாடகத்தை பத்தி சில கேள்விகளை கேட்கிறோம். தமிழகம் முழுவதும் இருந்து பத்தாயிரம் கிராமங்களில் நடந்த கிராம சபை கூட்டங்களில் காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டு கதை கதையாய் பேசியிருக்கிறார் ஸ்டாலின்.
நம்ம ஊரு நம்ம அரசு என்ற பேர்ல கிராம சபையில மக்கள் கலந்து ஆலோசிச்சு மூன்று முக்கிய தேவைகளை தேர்வு செஞ்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும். அப்படி கண்டறியப்படும் தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்படுறத மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும்.
பரந்தூர் விமான நிலையம் அமையக்கூடாது என அக்கிராம மக்கள் பதினைந்தாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதை என்னவென்று கேட்க மனமில்லை. இந்த வெட்டி பேச்சு எதற்கு? வீடியோவில் ஆட்சி நடத்தும் முதல்வரே இந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதில் சொன்னாலும் சரி, வீடியோ வெளியிட்டாலும் சரி. ஆட நான் கேட்கல சார், மக்கள் கேட்கறாங்க, வீடியோவை எதிர்பார்க்கறாங்க.